ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வீட்டில் இட்லி மாவு தீர்ந்து போச்சு, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறப்ப வீட்டில் சேமியா பாக்கெட் ஒன்று இருந்துச்சு. சரி உப்புமா செய்யலான்னு யோசிக்கிறப்ப வீட்டில் எந்த வெஜிடபிள்ஸுமே இல்லை. சரி வெஜிடபிள்ஸ்லாம் இல்லாமல் நம்ம உப்புமா ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் இதை பண்ணேன். டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. நீங்களும் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். டைமும் அதிகமாக எடுக்கல, 5 நிமிஷத்தில் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இப்போது நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு கடாய் அடுப்பில் வச்சு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடேறினதும் கடுகு 1 ஸ்பூன், கடலப்பருப்பு 1 ஸ்பூன், வெள்ளை உளுந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு பொரிஞ்ச பிறகு நீங்கள் பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட காஞ்ச மிளகாய் தான் இருந்துச்சு, அதனால் 3 காஞ்ச மிளகாவை அதோட காம்பை நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலையை நீங்கள் உருவி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கட் பண்ணலை, நான் புதுசாக வாங்கிட்டு வந்த கிரேட்டர்லேயே இந்த மாதிரி நீள நீளமாக துருவி எடுத்துக்கிட்டேன். இது வெங்காயம் வதங்கிறதுக்காக 1/2 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்குங்க. நீங்கள் வெஜிடபிள் சேர்த்து செய்கிறதா இருந்தீங்கன்னா கேரட் அண்டு பீன்ஸ் இது கூடவே கொஞ்சம் பச்சை பட்டாணியை சேர்த்து நீங்கள் உப்புமா செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்து வெங்காயத்தோட கலர் நல்லா மாறுற அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கலாம். இதை வதக்கிட்டு நாம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாக்கெட் சேமியா எடுத்திருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு செம்போட அளவு வந்து 500 ml தான். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி வைக்கலாம். ஒரு நிமிஷத்துலேயே நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டான ரெசிபீஸ்லாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் உங்களுக்கு தெரியும், நம்ம பிகினர்ஸ்க்கான வீடியோவும் இன்ஸ்டன்ட் வீடியோஸ் தான் அதிகமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் புது சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இதை கலந்து விட்டிங்கன்னா சீக்கிரமாகவே சேமியா வெந்துடும். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. ஒரு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இதோட தண்ணி எல்லாமே வற்றிடும், சேமியாவும் குழையாமல் வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான இன்ஸ்டன்ட் சேமியா ரெசிபி செஞ்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் தண்ணியை கரெக்டான அளவில் வச்சிங்கன்னா உங்களுக்கு சேமியா குழஞ்சி போகாமல் இருக்கும்.
அவ்வளோதாங்க, சேமியாவில் இருக்க எல்லா தண்ணியுமே வத்திருச்சு. உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழைகள் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக இது மேலே தூவிட்டு அதையும் கலந்துட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு சைடிஷ்ஷாக தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி சேர்த்து சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு சர்க்கரை சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்ட்டு என்னோடய கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mansura's Lifestyle subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye, keep supporting me.